காணுமா? நம்ம ஊர்ல ஒரு ஆளுக்கு போதுமா? சூப்பர் இல்ல? சூப்பர் இல்ல? 80 ரூபாய்க்கு எப்படி? ஹாய். நம்மட ஊர்ல இருக்கா இது?
Paytm payment of 50 rupees.
ஆமா, பேமெண்ட் பண்றதுக்கு கூட இங்கே நாங்க கோடு கொடுத்து தான் எடுக்கிறாங்க. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல? இது தஞ்சாவூர் விளையாட்டு. எங்களுடைய இந்த இந்திய பயணத்தில் மிக முக்கியமாக நாங்கள் எந்த விடயத்தை உற்று நோக்கி சென்றுள்ளோம் என்றால், ஒரு ஜாலியான ட்ரிப்பாகத்தான் இருக்கும். அத்துடன் நான்கு ஐந்து மதஸ்தலங்களை சென்று வருவதாகவும், அடுத்ததாக நினைவு இடங்களை பார்த்து வருவதாகவும் தான் அந்த பயணம் அமையிருந்தது. எங்களுடைய முழு பயணமும் தமிழ்நாடு சென்று, அங்கிருந்து கேரளா சென்று, அங்கிருந்து திருவனந்தபுரம் போய், திருவனந்தபுரத்திலிருந்து கன்னியாகுமரி சென்று, கன்னியாகுமரியிலிருந்து மதுரைக்கு வந்து, மதுரையிலிருந்து நாங்கள் சிதம்பரம் சென்று, சிதம்பரம் இருந்து திரும்பவும் சென்னை வந்து எங்களுடைய ஷாப்பிங்குகள் எல்லாம் முடித்து நாங்கள் வாரது தான் எங்களோட பிளான். இந்த அடிப்படையில் நாங்கள் 21ஆம் தேதி எங்களுடைய பயணம் ஆரம்பமானது. எங்களுடைய விமான பயணம் இலங்கையிலிருந்து சரியாக 1:30 மணிக்கு எங்களுடைய பயணமானது விமானத்தில் பயணிக்க துவங்கியது. அப்பொழுது நாங்கள் அங்கேயே போய் இலங்கையில் உள்ள எங்களுடைய விமான நிலையத்தில் டியூட்டி ஃப்ரீயில் போய் நாங்கள் பொருட்களை கொள்வனவு செய்து எங்களுடைய பயணம் ஆரம்பமானது. நான்கு பேரும் மிகவும் சுவாரஸ்யமாகவும் சந்தோஷமாகவும் இந்த பயணத்தை ஆரம்பித்திருந்தோம். எங்களுடைய இந்த பயணத்தின் போது சரியாக நாங்கள் சென்னை விமான நிலையத்தை ஒரு 3:30 மணி, 4 மணி அளவில் நாங்கள் வெளியேறியிருந்தோம். விமான நிலையத்தை விட்டு வெளியேறியவுடன் எங்களுடைய முதல் விடயமாக பசி, சாப்பிட வேண்டும். மட்டக்களப்பாக்கள்னா தெரியும் தானே, சாப்பாட்டில் ஒரு செம்மையாக ஒரு கட்டு கட்டுவாங்க. அந்த டைப்பில் தான் நாங்களும் இருந்தோம். எங்களை கூட்டிக் கொண்டு போய் ஒரு கடையில் விட்டுருந்தாங்க. அந்த கடையை ஒரு சின்ன ஒரு கடை தான். ஆனால் அவங்க நாங்கள் எங்களை சாப்பிட்றதுக்கு அங்கே போயிட்டு இருந்தால் எப்படி நமக்கு சாப்பாடு கிடைக்குமெண்டா எல்லாம் பரவாயில்ல சொல்கிறாங்க, பிரியாணி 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 பிரியாணின்னு சொன்னாங்க. உண்மையில் நாங்களும் போயிருந்தோம். நாலு பேரும் என்ன இருந்தவுடன் கேட்டாங்க, சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, பீஃப் வேணுமான்னு கேட்டிருந்தாங்க. நாங்கள் அநேகமாக சிக்கன் தான் சொல்லியிருந்தோம். நாலு பேருக்கும் சிக்கன் பிரியாணி கொண்டாந்து தந்திருந்தாங்க.
உண்மையில் செம்ம கட்டு கட்டணம், பசி என்றால் சட்டப்படி இருந்தது. நாங்களும் அதே மாதிரி அந்த பிரியாணி எங்களுக்கு தந்தாங்க, சாப்பிட்டுட்டோம். ஆனால் அந்த சாப்பாடு சாப்பிடக்குள்ள நிச்சயமாக நான் நினைத்தேன் குறைவாகத்தான் இருக்கும் என்று. நிச்சயமாக அதிகமான சாப்பாடாக அது அந்த பிரியாணி அமைந்திருந்தது. எப்படி சொல்கிறேன், நாங்கள் அந்த பிரியாணி கிட்டத்தட்ட 2 பேர் ஒரு பிரியாணி சாப்பிட்டுருக்கலாம். சாப்பிட்டு எல்லாம் முடிந்து கையை முணர்ந்து பார்த்தோம். உண்மையில் அந்த இறைச்சி கறி மனம் சும்மா சுவாரஸ்யமாகத்தான் இருந்தது. கீழே இறங்கி வந்தவரது எங்களை அழைத்து சென்றவர்கள் சொல்லியிருந்தார்கள், இதுதான் இங்கே ஸ்பெஷலான பிரியாணி. அப்போ நாங்கள் கேட்டோம் எவ்வளவுன்னு சொல்லி, 80 ரூபா ஒரு பிரியாணி என்று சொல்லியிருந்தாங்க. இந்திய மதிப்பெண் படி 80 ரூபா ஒரு பிரியாணி. 80 ரூபா ஒரு பிரியாணி என்று சொன்னால் நீங்கள் டக்குன்னு கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 21 ஒரு 250 ரூபா, 300 ரூபாய்க்குள்ளே தான், 400 ரூபாய்க்குள்ளே தான் இந்த பிரியாணியோட விலை இலங்கை காசின்படி அமைந்து கொள்ளுது. எனவே அங்கே போன பிறகு நாங்கள் எங்களுடைய திட்டங்களை வகுத்து கொண்டோம். நாங்கள் முதலில் திட்டம் போட்டது எப்படி என்று சொன்னால், நாங்கள் போய் சென்னையில் இறங்கியவுடன் அங்கு பஸ் அல்லது ட்ரெயின் இப்படியான வாகனத்தின் ஊடாக எங்களுடைய பயணங்களை ஒவ்வொரு இடமாக சென்று பார்த்து வருவதாகவோ, போய் நிற்கும் இடங்களில் அறைகள் எடுத்து தங்குவதாகவும் தான் எங்களுடைய திட்டம் இருந்தது. ஆனால் நாங்கள் அங்கு சென்றவுடன் எங்களுடைய நெருங்கிய ஒருவர் எங்களோட தொடர்பு கொண்டு, நீங்கள் ஒரு ஜீப் வண்டியை பொறுப்படுத்தி சென்றால் கிலோமீட்டருக்கு இவ்வளவுதான் கொடுக்க வேண்டும், அந்த வாகனத்திலேயே நீங்கள் பயணம் செய்யலாம், நீங்கள் போய் வரும் வரைக்கும் அந்த வாகனம் உங்களோடு இருக்கும் சொன்னார்கள். எங்களுக்கும் அந்த திட்டம் சரியாகப்பட்டது. நாங்கள் ஆம் என்று கூறிவிட்டு அந்த வாகனத்தை புக் பண்ணி எடுத்துக்கொண்டோம். புக் பண்ணி நாங்கள் சரியாக சென்னையிலிருந்து சரியாக இரவு 7 மணிக்கு நாங்கள் கேரளா நோக்கிய எங்களோட பயணம் புறப்பட்டது. அப்போ யாருக்கும் தெரியாது சென்னையிலேருந்து கேரளாவுக்கு போகிறோம், கேரளாவுக்கு எத்தனை கிலோமீட்டர் என்ன மாதிரின்னு தெரியாது. வாகனம் நகர நகரத்தான் நாங்கள் கேட்டிருந்தோம் அவர்களிடம், எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் கேரளா என்று கேட்டு. அவர் சொன்னார் 650 கிலோமீட்டர் கேரளாவுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லியிருந்தார். எங்களுடைய வாகனம் நகரத் தொடங்கியது இரவு 7 மணியிலிருந்து எங்களுடைய வாகனம் சென்னையிலிருந்து கேரளாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. இதன் பிற்பாடான தகவல்களை நான் அடுத்த காணொலியில் சொல்கின்றேன். அதற்கிடையில் எங்களுடைய சாப்பாடு என்ன மாதிரி சென்னையில் சாப்பாடு வழங்கப்படுகின்றது, எப்படி சாப்பிடுகின்றார்கள், என்ன மாதிரியான நிலைகளை கொடுக்கின்றார்கள். சாதாரணமாக ஒரு காலை உணவு சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் சும்மா நான் நினைக்கின்றேன் ஒரு 30 ரூபாய் காசு இருந்தால் போதும். இந்திய மதிப்பின்படி 30 ரூபாய் காசு இருந்தால் போதும். நான் நினைக்கின்றேன் எங்களோட ஊர் காசின்படி என்றால் 30 ரூபாய் என்றால் மூன்றால் பெருக்கி விட்டால் 90 ரூபா 100 ரூபா போதும்.
காலை சாப்பாடுக்கு. மதிய சாப்பாடுக்கு நான் நினைக்கின்றேன் சாதாரணமான பிரியாணி, சிக்கன் பிரியாணி இல்லை மட்டன் பிரியாணி, பீஃப் பிரியாணி 50 ரூபாய் தொடக்கம் 110 ரூபாய் வரை இருக்கின்றது. அதேபோல் இரவுக்கான சாப்பாடு எப்படியும் எங்களுக்கு ஒரு 20 ரூபாய் 30 ரூபாய் முடிஞ்சிடும். இந்தியாவை பொறுத்தவரையும் சாப்பிடுவதற்கான செலவு ஸ்தானம் மிக குறைவு. மற்றும் மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த தெருக்களில் இருக்கும் கடைகள். தெருக்களில் வீதிகளில் அவர்கள் வைத்திருக்கும் அந்த வண்டியில் வைத்திருக்கும் உணவு தான் மிகவும் பிரபல்யம் வாய்ந்ததாக இருக்கின்றது. அந்த வண்டியில் உணவு பரிமாறும் பிரியாணி விற்பனை செய்பவருடன் ஒரு உரையாடிய காணொலியை நான் உங்களுக்காக தர இருக்கின்றேன். எனவே அந்த காணொலியை பாருங்கள். அடுத்த இரண்டாவது தொடரில் கேரளா எப்படி இருந்தது, கேரளாவுக்கு எப்படி சென்றோம், கேரளாவுக்கு போகும் வழியில் என்னென்ன நடந்தது என்பதை பற்றி நான் உங்களுக்கு விரிவாக சொல்கின்றேன். இதிலேயும் நான் திரும்பவும் சொல்கின்றேன், விரும்பியவர்கள் பாருங்கள், விருப்பம் இல்லாதவர்கள் விட்டுவிடுங்கள். தயவுசெய்து BattiEye யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் என்பதனை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
வாங்கினா நினைக்கிறேன் ஃபோன்.
நாங்கள் தஞ்சாவூரில் நின்று கொண்டிருக்கோம். தஞ்சாவூரில் ஸ்பெஷல் பிரியாணி கொடுக்குறாங்க. இது ரோடில் வச்சு எடுத்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு பிரியாணி எவ்வளோ ஐயா?
80 ரூபா.
80 ரூபா. இந்திய காசுப்படி 80 ரூபா ஒரு பிரியாணி கொடுக்குறாங்க. உண்மையில் சிறப்பான பிரியாணி. ஒரு சிக்கன் பீஸ் ஒன்று அதுக்குள்ளே கைக்குள்ளே இருக்குது. வடிவாக சாப்பிட்றாங்க. சும்மா சின்ன ஆட்கள் இல்லை, பெரிய ஹைஃபை ஆட்களும் வராங்க, வடை வாங்கி செல்கிறாங்க. உண்மையில் பெருமையாக இருக்குது. நல்ல ஒரு விடயம் செய்கிறாங்க. பலரும் இருக்கிறாங்க, இங்கே வாங்கி கொண்டிருக்கிறாங்க. பொட்டலங்களாகவும் இருக்கிறது. மற்றபடி கேட்ட உடனே அவடத்திலே கொடுக்குறாங்க. அவடத்துக்குள்ளே இருந்து ஆறுதலாக சாப்பிட்டு போகக்கூடியதாக இந்த இருக்கின்றது. 80 ரூபாய்க்கு தரமான சிக்கன் பிரியாணி. சரிதானே? தரமான சிக்கன் பிரியாணி கொடுக்குறீங்க.
ஆமாம்,
ஆ கொடுக்குறீங்க. அங்கே அவர் தான் ஓனரு, அவர் தான் பஸ்ஸு.
இன்னும் ரெண்டு
காணுமா? நம்ம ஊரில் ஒரு ஆளுக்கு போதுமா? சூப்பர் இல்ல? சூப்பர் இல்ல? 80 ரூபாய்க்கு எப்படி? ஹாய், நம்மளோட ஊரில் இருக்கா இது?
Paytm payment of 50 rupees.
ஆமாம், பேமெண்ட் பண்ணுறதுக்கு கூட இங்கே நாங்கள் கோடு கொடுத்து தான் எடுக்கிறாங்க. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குல்ல? இது தஞ்சாவூர் விளையாட்டு, தஞ்சாவூரில் நடக்கிற விளையாட்டு, பார்த்துக்கொள்ளுங்க. Thank you Anna, thank you, thank you, thank you.